தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கான 2026 ராசி பலனை தான் வந்துட்டு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க நண்பர்களே. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஆரோக்கியம், கல்வி, வணிகம், தொழில், நிதி, வாழ்க்கை, காதல், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை போன்றவற்றில் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். 2026ஆம் ஆண்டில் நேர்மையான பலன்களை பெற கிரகங்களின் பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்ட சில எளிய பரிகாரங்களையும் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். எனவே ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன கணிக்கப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வோம். வாங்க நண்பர்களே. குடும்பம் பற்றிய அது சொல்ல போகிறோம். வாங்க. ரிஷப ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை 2026ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை குரு இரண்டாவது வீட்டின் பெயர்ச்சிப்பது குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் இருக்கும் மற்றும் குடும்பத்தில் சில நல்ல நிகழ்வுகள் நடைபெறக்கூடும் என்பதையும் குறிக்கிறது. ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு உங்களுக்கு சாதகமான அல்லது பாதகமான பலன்களை தராது. குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் வேலையில் மும்முரமாக இருப்பதை காணலாம். அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை காரணமாக குடும்ப சூழ்நிலையை சாதாரணமாக வைத்திருக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் வீட்டில் சில பிரச்சனைகள் காரணமாக பதற்றம் ஏற்படலாம். இவை அனைத்தையும் மீறி பெரும்பாலான நேரம் சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு குடும்ப வாழ்க்கையில் நல்ல பலன்களை தரும். 2026ஆம் ஆண்டு வீட்டின் வாழ்க்கைக்கு மிகவும் மங்களகரமானது என்று கூறலாம். அக்டோபர் 31க்கு பிறகு உறவுகளில் சிறிது பதற்றம் ஏற்படலாம். அதே நேரத்தில் அக்டோபர் 31க்கு பிறகு வீட்டு பொருட்களை வாங்குவதற்கு நீங்கள் ஒப்பீட்டளவில் அதிக சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். வாங்க நண்பர்களே, அடுத்து வந்துட்டு உங்களுடைய உடல் நலம் எப்படி இருக்கும், யாருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்ட்டு பார்க்கலாங்க. இந்த வருடம் முழுவதும் ரிஷபராசி பலன்கள் 2025 படி ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2026 ஆண்டு சராசரியை விட ஆரோக்கியமாக இருக்கும். 25 கம்பேர் பண்ணும்போது 26 வந்துட்டு சராசரியா ஆரோக்கியமா இருக்கும். குருவின் பயிற்சி ஜூன் 2 வரை உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும் மற்றும் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் குரு ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை மூன்றாம் வீட்டில் இருக்கும். இந்த நிலையில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரலாம் அல்லது தராமலும் போகலாம். ஆனால் லாப வீட்டின் அதிபதியின் உயர்நிலை காரணமாக உங்களுக்கு எதிர்மறை பலன்களும் கிடைக்காது. கவலைப்படாதீங்க, எந்த எதிர்மறை பலன்களும் உங்களுக்கு கிடைக்காது. எட்டாவது வீட்டின் அதிபதியின் உயர்நிலையில் நீங்கள் யோகா, உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை தொடர்ந்து செய்தால் பொதுவாக ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. அக்டோபர் 31க்கு பிறகு குரு உங்கள் ஆதரவளிக்காமல் போகலாம். உங்களுக்கு இந்த நேரத்தில் குரு பகவான் நடுநிலையாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த எதிர்மறையான விளைவையும் ஏற்படுத்துவதாக தெரியவில்லை. உங்களுக்கு ஏற்கனவே இதயம் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சனைகள் இருந்திருந்தால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசி பலன் 2026இன் படி முதல் வீட்டின் சனியின் மூன்றாவது பார்வை காரணமாக நீங்கள் சிறிது உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் சோம்பல், சோர்வு மற்றும் சில நேரங்களில் உடல் வலி போன்ற பிரச்சனைகளை குறித்து நீங்கள் புகார் செய்யலாம். எனவே யோகா மற்றும் உடற்பயிற்சியை நாடுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த ஆண்டு உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்கும் மற்றும் எந்த பெரிய பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்கள் ராசியின் அதிபதி உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியும் ஆவார். இந்த இரண்டு இடங்களில் அதிபதி சுக்கிரன். எனவே அவற்றின் பெயர்ச்சி பெரும்பாலும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். எனவே சுக்கிரன் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த தொந்தரவும் தரமாட்டார் மற்றும் குருவும் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை தரக்கூடும். உங்களுடைய அன்பு மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க நண்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு 26ஆம் ஆண்டு காதல் வாழ்க்கைக்கு சராசரியாக இருக்கும். இப்படின்னு சொல்ல முடியாது, தோல்வி வராது, நல்ல லவ் கிடைக்கும் மாதிரி சொல்ல முடியாது, நடுநிலையா இருக்கும். காதல் வாழ்க்கையில் எந்த பெரிய பிரச்சனையும் வர விட மாட்டார். ஆனால் ஐந்தாவது வீட்டின் மீது சனியின் பார்வை காதல் உறவை இலகுவாக எடுத்துக்கொள்வது சரியல்ல என்பதை குறிக்கிறது. நீங்கள் ஒருவரை நேசித்தால் உங்கள் வரம்புக்குள் இருந்து கொண்டே உங்கள் துணையிடம் உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். குரு பெயர்ச்சி காதல் வாழ்க்கைக்கு சாதகமாகவே அல்லது பாதகமாகவோ இருக்காது என்று கூறுகிறது. சனி பகவான் இந்த ஆண்டு காதல் வாழ்க்கையின் சராசரி பலன்களை தர முடியும். ஏமாற்றுபவர்கள் அல்லது காதலிப்பது போல் நடிப்பவர்கள் உறவில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். பார்த்துங்க நண்பர்களே, சனி பகவான் பொதுவாக ஒரு நீதியான கிரகம். உண்மையான காதலில் இருப்பவர்கள் ஏமாற்றடைய மாட்டார்கள். சுக்கிரனின் பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்து இந்த 26ஆம் ஆண்டு காதல் வாழ்க்கை கலவையாக ஒன்றாக இருக்கலாம். காதல் வாழ்க்கைக்கு கலவையான ஒன்றாக இருக்கலாம். 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசியின் திருமணத்திற்கு தகுதியான ஜாதகக்காரர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள உதவும். 90s kids கூட வந்துட்டு யாராச்சும் ரிஷபராசி இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணம் நடக்கும் நண்பர்களே.
ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். ஒரு புதிய உறுப்பினர் உங்கள் வீட்டிற்கு வருவார் அல்லது நீங்கள் ஒரு புதிய குடும்பத்தை பெறுவீர்கள் என்பதை குறிக்கிறது. இதான் வந்துட்டு கல்யாணத்தை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு ஒரு புதிய குடும்பம் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையிலான நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் குரு பகவான் உங்கள் ஏழாவது வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் திருமணம் செய்து கொள்வது உதவியாக இருக்கும். ஆனால் அக்டோபர் 31க்கு பிறகு அந்த சூழ்நிலை உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து அக்டோபர் 31 வரையிலான காலம் மிகவும் சிறப்பாக கருதப்படும். ரிஷபராசி பலன் 2026ஆம் ஆண்டு உங்கள் திருமண வாழ்க்கையில் சராசரியை விட சிறந்த பலன்களை கொண்டு வரக்கூடும். வாங்க நண்பர்களே, உங்களுடைய தொழில் ரிஷபராசிக்காரர்கள் எப்படி தொழில், அவங்களோட தொழில் எப்படி இருக்கும் வாங்க நண்பர்களே பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு வேலை விஷயத்தில் மிகவும் சாதகமாக இருக்கலாம். லாப வீட்டின் அதிபதி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை உங்கள் இரண்டாவது வீட்டில் தங்கி உங்கள் ஆறாவது வீட்டை பார்ப்பார். ஜூன் முதல் அக்டோபர் 31 வரை குருவுக்கு வேலை வீடான நேரடி தொடர்பு இருக்காது. வேலைத்துறையில் எந்த பிரச்சனையும் வர அவர் அனுமதிக்க மாட்டார். இருப்பினும் அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். டிசம்பர் 5 வரை 10வது வீட்டில் ராகுவின் செல்வாக்கு இருப்பதால் நீங்கள் பணியிடத்தில் நடந்து வரும் விஷயங்கள் தவிர்த்து உங்கள் சொந்த விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் மற்றவர்கள் சொல்வதை புறக்கணித்து உங்களுக்கு கொடுக்கப்படும் வேலையில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் உங்கள் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு இருக்கலாம். பார்த்த நண்பர்களே, உங்களுடைய தொழிலை வந்துட்டு நீங்க கொஞ்சம் கவனமாக சேஃபாக இருங்க. ஏன்னா வந்துட்டு வாய் எதுவும் விட்டுறக்கூடாது, பார்த்து சூதானமா இருங்க. தனம். ரிஷபராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கைக்கு ரிஷபராசி பலன் 2026ஆம் ஆண்டு நல்லதாக கருதப்படும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை உங்கள் லாப வீட்டின் அதிபதியான குரு செல்வ வீட்டின் இருப்பார். அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை லாப வீட்டின் அதிபதி உயர்ந்த நிலையில் இருப்பார் மற்றும் லாப வீட்டை பார்ப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்க கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அக்டோபர் 31க்கு பிறகு உங்களுக்கு லாபத்தில் பெரிய அளவு உதவ முடியாது. ஆனால் சனி பகவானின் ஆசீர்வாதம் இந்த விஷயத்தில் உங்கள் மீது இருக்கும். இந்த நேரத்தில் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற உதவும். ஆண்டின் முதல் பாதியில் நீங்கள் கணிசமான தொகையை சேமிக்கவும் முடியும். 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கைக்கு மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் சிறிது முயற்சி செய்தால் நீங்கள் நன்றாக சேமிக்க முடியும். பார்த்துக் கொள்ளுங்க நண்பர்களே.
இதுக்கெல்லாம் பரிகாரம்னு ஒன்று இருக்குங்க. வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு இப்படி கொஞ்சம் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். உடலின் மேல் பகுதியில் வெள்ளி அணியுங்கள். மேலே இந்த வெள்ளி செயின், அப்படின்னா வெள்ளி காப்பு, வெள்ளி மோதிரம், இந்த மாதிரி. வியாழக்கிழமைகளில் கோவிலில் மஞ்சள் பழங்களை தானம் செய்யுங்கள். எலுமிச்சை, மாம்பழம், இந்த மாதிரி ஆரஞ்சு. முடிந்தால் பார்வையற்றவர்களுக்கு உணவளிக்கவும். அது ஒரு நல்ல செயல்தான். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கோயில் முன்னாடி இருந்தாலும் சரி, கோயிலில் போடுறது உண்டியல் போடுறதுக்கு நீங்கள் வந்துட்டு வெளியில் இருக்கவங்களே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு வேற இடத்துல எங்கேயாச்சும் ரோட்டில் இருக்கிறவங்க, உங்களுக்கு யாரு இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கே கொடுங்க. இந்த மாதிரி செய்வது ரொம்ப நல்லதுதாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு இந்த வருடம் நல்லதாக அமைய நன்றி, வணக்கம். அடுத்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த வீடியோ பக்கம். நன்றி, வணக்கம்.